குங்குமத்தை மோதிர விரலால் தான் வைக்க வேண்டும். சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது. பிற வண்ணங்களில் குங்குமம் இடலாகாது. மாங்கல்யம், நெற்றி, தலை வகிட்டின் ஆரம்பம் ஆகிய மூன்று இடங்களிலும் மகாலட்சுமி உறைகின்றாள். இந்த மூன்று இடங்களிலும் குங்குமத்தை வைப்பதே உத்தமமானது. சுமங்கலி பெண்களின் தலை வகிட்டின் நுனியை சீமந்த பிரதேசம் என்பார்கள். அம்பிகையின் வகிட்டில் உள்ள குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை கொடுக்கும். சுமங்கலி பெண்களின் சீமந்த பிரதேசம் மகாலட்சுமியின் இருப்பிடம். சுமங்கலிகளின் சக்தி குங்குமத்தில்தான் உள்ளது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பது தருவது பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும். பெண்கள் குங்குமத்தை முதலில் தான் இட்டுக்கொண்ட பின்புதான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை ஒரு ஒரு சேர குறிப்பதாகும். திருமண புடவை அரக்கு நிறத்தில் இருப்பது நல்லது. தெய்வீகத்தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை உள்ள குங்குமம் இடுவதால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவைகளுக்கு அதிக நன்மைகள் உண்டாகும். ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் இடுவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். கட்டை விரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். குருவிரலால் குங்குமம் இடுவது முன்னணித்தன்மை, நிர்வாகம், ஆளுமை போன்றவற்றை ஊக்குவிக்கும். சனி விரல் குங்குமம் இட்டுக்கொள்வது தீர்க்காயுசை கொடுக்கும். குங்குமம் இடுவது தெய்வீகத்தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கு நல்லது. மங்களம் தரும் குங்குமத்தை சுமங்கலி பெண்கள் இட்டுக்கொண்டு மங்களகரமாக நீடித்து தீர்க்க சுமங்கலியாக வாழுங்கள்.